வணக்கம். உங்களோட வாழ்க்கையில நீங்க எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் கவலைப்பட்டாலும் உங்க கூடவே இருக்கிற ஒரு சிலர் அதை நின்னு வேடிக்கை மட்டும்தான் பார்ப்பாங்க. அதை பார்த்து நீங்க வேதனைப்படாதீங்க. அப்படி வேதனைப்பட்டீங்கன்னா கடைசி வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையை நீங்க வாழவே முடியாது. நம்ம இவ்வளோ பெரிய கஷ்டத்துல இருக்கிறப்ப கூட இவங்க நம்மளுக்கு உதவி பண்ணலையே அப்படின்லாம் வருத்தப்படாதீங்க. இவங்க இப்படித்தான் அப்படின்னு புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு காலத்தையும் நேரத்தையும் இந்த வாழ்க்கை உங்களுக்கு உணர்த்தி இருக்கு அப்படின்னு அதை நீங்க பாசிட்டிவா எடுத்துக்கோங்க. அதே மாதிரி நீங்க தப்பே பண்ணாம ஒரு சில வழிகளை அனுபவிக்க வேண்டிய ஒரு சூழல் வரும். அது எப்ப வரும்னு கேட்டீங்கன்னா, ஒரு சிலர் மேல கண்மூடித்தனமா நீங்க வச்சிருக்கக்கூடிய அந்த அன்பும் பாசமும் இருக்கு பாத்தீங்களா, இதெல்லாம் கொண்டு போய் எங்க நிறுத்தும்னா, நீங்க வந்து தப்பே பண்ணாம ஒரு சில வழிகளை அனுபவிக்க வேண்டிய நேரத்துல உங்களை கொண்டு போய் நிறுத்திடும். அதனால நீங்க யார் மேல அன்பு பாசம் வச்சாலும் கொஞ்சம் அளவோட வைங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. நீங்க யாருக்காகவும் உங்களை மாத்திக்காதீங்க, நீங்க யாரையும் மாத்துறதுக்காக முயற்சி பண்ணாதீங்க. இதை ரெண்டையும் பண்ணாம இருந்தீங்கன்னாவே உங்களுடைய வாழ்க்கை நிம்மதியா இருக்கும். இது ரெண்டையும் நீங்க முயற்சி பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில கடைசி வரைக்கும் நிம்மதியை இழந்துட்டு நிக்க வேண்டியதான். அதே மாதிரி உங்களை குறை சொல்ற அளவுக்கு இங்க யாருக்குமே தகுதி கிடையாதுங்க. அதை நீங்களா தூக்கி யார்கிட்டயும் கொடுத்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு நிக்காதீங்க. இங்க பேசிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா, வள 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 வளன்னு பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களை பத்தி அடுத்தவங்க நல்லா தெரிஞ்சுக்குவாங்க. ஆனா இந்த இடத்துல பேசாம அமைதியா மௌனமா இருந்து பாருங்க, அடுத்தவங்களை பத்தி நீங்க நல்லா தெரிஞ்சுக்க கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி இங்க கடந்து போனதை நினைச்சு தயவு செஞ்சு கவலைப்படாதீங்க. இங்க கவலைப்படக்கூடாதுங்கிறதுக்காக தான் ஒரு சில விஷயங்கள் உங்களை விட்டு கடந்து போயிருக்கு அப்படிங்கறத புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி தயவு செஞ்சு திருந்தி தொலைங்க. ஏன்னா இங்க பேசமே விருப்பமே இல்லாத ஒரு சிலர்கிட்ட போய் நீங்களா வலியனா பேசி உங்களுடைய நீங்களா வந்து அவமானப்பட்டுக்காதீங்க. உங்களுடைய கௌரவத்தை இழந்துட்டு போய் நிக்காதீங்க. அதை வந்து ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அதே மாதிரி இங்க தேடும் போதெல்லாம் அடுத்தவங்களுக்கு டக்குன்னு போய் நீங்க கிடைச்சிடாதீங்க. அப்படி கிடைச்சிட்டீங்கன்னா மறுபடி மறுபடி அடுத்தவங்க உங்களை தொலைக்கிறதுக்கு தான் நினைப்பாங்களே தவிர உங்களை பொக்கிஷம் மாதிரி பாதுகாக்கணும் அப்படின்னு நினைக்கவே மாட்டாங்க. இங்க நம்மளை காயப்படுத்துற வாய்ப்பை நாமளா மத்தவங்களுக்கு உருவாக்கி கொடுத்துட்டு அப்புறமா வந்து வருத்தப்படுறதுல ஒரு பைசாவுக்கு கூட பிரயோஜனம் கிடையாதுங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்மளை காயப்படுத்துறதுக்கு நாம யாருக்கும் இடம் கொடுக்க கூடாது, வாய்ப்பு கொடுக்க கூடாது அப்படிங்கறத தெளிவா புரிஞ்சுக்கோங்க. இங்க நம்ம வாழ்க்கையில நெருக்கடி வரும்போதுதான் மனுஷங்கள் மறைஞ்சு போய் போலி அந்த அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த போலி வேஷங்கள் இருக்கு பாத்தீங்களா, அதெல்லாம் வெளியே அப்பட்டமா தெரிய ஆரம்பிக்கும். சோ இதெல்லாம் உங்களுக்கு எப்ப தெரியும் அப்படின்னா, உங்களோட வாழ்க்கையில ஒரு சில கஷ்டமான சூழல்ல அடுத்தவங்களை பத்தி இவங்க உண்மையா பொய்யா அப்படிங்கறதெல்லாம் 100% நீங்க தெரிஞ்சுக்க கூடிய ஒரு சுச்சுவேஷனை காலம் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். நம்ம வாழ்க்கையில நம்ம மறக்க வேண்டிய ஒரு சில நாட்களும் உண்டு, மறக்க முடியாதா அப்படிங்கிற ஏங்கக்கூடிய ஒரு சில நாட்களும் இருக்கும். மறக்கவே கூடாது, இதெல்லாம் நம்மளுக்கு பொக்கிஷம் அப்படின்னு நாம நினைக்கக்கூடிய ஒரு சில நாட்களும் இருக்கும். ஆனா எது எப்படியோங்க, நான் இந்த நாட்களை வந்து நம்ம வாழணும் அப்படின்னு நீங்க கான்பிடண்டா இருந்தீங்க அப்படின்னா வாழ்க்கை உங்களை அழகா அப்படியே தூக்கிட்டு போகும். பல விஷயங்களை நினைச்சு மைண்ட்ல போட்டு குழப்பிக்கிட்டு ஒரே இடத்துல உட்கார்ந்து இருந்தீங்கன்னா கடைசி வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கைய நீங்க வாழவே முடியாதுங்க. இங்க எதுலையுமே நிறைவு காணாத மனசு ஒரு சிலருக்குலாம் இருக்கும். அவங்க கூடலாம் நீங்க போய் ஒட்டிக்கிட்டீங்கன்னா கடைசி வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கைய நீங்க சந்தோஷமா வாழவே முடியாது. முடிஞ்ச வரைக்கும் அவங்க கிட்ட இருந்து நீங்க விலகி வர்றதுதான் நல்லது. நீங்க எது பண்ணாலும் அவங்க நிறைவடையவே மாட்டாங்க. என்ன பண்ணாலும் சாட்டிஸ்பாக்சன் ஆகவே ஆகாதுங்க. அந்த மாதிரி மனுஷங்க கிட்ட எல்லாம் கொஞ்சம் தள்ளி இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லதுங்க. இங்க வஞ்சகத்தை நெஞ்சில வச்சுக்கிட்டு பொய்யா கொஞ்சம் கொஞ்சம் பேசக்கூடிய மனுஷங்க இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க நஞ்சுக்கு சமம். அவங்கள விட்டும் நீங்க தள்ளி இருக்கிறது தான் உங்களுடைய வாழ்க்கைக்கு நல்லதுங்க. இங்க உங்க வாழ்க்கையில ஒரு சிலர் உங்களை நேசிக்கவே மாட்டாங்க, இன்னும் ஒரு சிலர் உங்களை விட்டு விலகவும் மாட்டாங்க. அப்படிப்பட்டவங்களாம் அந்த அட்டைப்பூச்சி இருக்கு பாத்தீங்களா, எப்ப பார்த்தாலும் ஒட்டிக்கிட்டே இருக்குமே அட்டைப்பூச்சி, அந்த அட்டைப்பூச்சிக்கு சமம். தயவு செஞ்சு அவங்கள விட்டு கொஞ்சம் விலகி வந்துருங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. கடைசி வரைக்கும் இல்லைன்னா உங்களை நிம்மதியான வாழ்க்கையவே வாழ விட மாட்டாங்க, உங்களை சந்தோஷமாவும் இருக்க விட மாட்டாங்க, சாகவும் விட மாட்டாங்க, நிம்மதியாவும் இருக்க விட மாட்டாங்க. சோ இந்த மனுஷங்க கிட்ட இருந்தெல்லாம் நீங்க கொஞ்சம் தள்ளி இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லதுங்க. இங்க கடந்து போன ஒரு சில நிகழ்வுகளை நினைச்சு மனசு நொந்து வேதனைப்பட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்காதீங்க. இந்த கடந்து போன ஒரு சில கசப்பான நினைவுகள்லாம் குப்பைக்கு சமம். அதனால அதெல்லாம் கொஞ்சம் தூக்கி ஓரம் போட்டுட்டு வாழ்க்கையில அடுத்ததா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்க தொடங்குங்க. இங்க ஒரு சிலரோட சுயரூபம் எது அப்படின்னு காலம் உனக்கு காட்டி கொடுத்துரும். அதனால அந்த நேரத்துல கண் கலங்கி போய் கவலைப்பட்டுட்டுலாம் நிக்காதீங்க. எல்லாத்தையும் கடந்து போங்க. கடந்து போகும்போது வாழ்க்கைய கற்றுக்கொண்டும் போங்க. அதுதான் உங்களுடைய வாழ்க்கை உங்களுக்கு கத்துக் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய பாடம். இங்க நீங்க இழந்ததோடைய வலி இருக்கு பாத்தீங்களா, அந்த வலி உங்களோட மனசை விட்டு போகணும் அப்படின்னா அதை விட சிறப்பானதா வேற ஏதாவது ஒரு விஷயத்தை அடையிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதுதான் உங்களுடைய வாழ்க்கைக்கு நீங்க அந்த வலியை மறக்கிறதுக்கான ஒரு மிகச்சிறந்த ஒரு மருந்தா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீ வேணா அப்படின்னு ஒருத்தர் உங்களை ஒதுக்கி போடுறாங்க, தூக்கி போடுறாங்க அப்படின்னா அவங்கள விட சிறந்த ஒரு மனுஷனை நீங்க தேடி போங்க. அப்பதான் உங்களுடைய வாழ்க்கை உங்களுக்கு சூப்பரா இருக்குங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய தகுதியையும் திறமையையும் நீங்க வளர்த்துக்கணும், அதுதான் நல்லது. சோ அதனால என் வாழ்க்கை எனக்கு இப்படி ஆயிடுச்சு, எல்லாரும் என்னை இப்படி பண்றாங்களே அப்படின்லாம் வருத்தப்பட்டுட்டு எனக்கு யாருமே இந்த மாதிரி கஷ்டப்படக்கூடிய சூழல்ல எனக்கு ஒருத்தவங்க கூட உதவி பண்ணல அப்படின்லாம் வருத்தப்பட்டுட்டு இருக்காதீங்க. சோ யாரும் நமக்கு உதவிக்கு வர வேணாம். நம்ம கை இருக்கு, நம்மளுடைய வாழ்க்கை, நம்மளுடைய திறமை இருக்கு, நமக்குன்னு மூளை இருக்கு யோசிக்கிறதுக்கு. சோ அதனால ஒரு ரூபாயா இருந்தாலும் நாம சம்பாதிச்சு கால் வயிறு கஞ்சா இருந்தாலும் நம்மளுடைய காசுல நீங்க கௌரவமா சாப்பிடுங்க. யாரையும் எதிர்பார்த்து நிக்காதீங்க. யாரும் நமக்கு துணைக்கு வருவாங்க, சப்போர்ட்டுக்கு வருவாங்கன்னு என்னைக்குமே எதிர்பார்க்காதீங்க. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை தான் உங்களுக்கு தன்மானத்தை கொடுக்கும். சோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.